பெருமதிப்புக்குரிய மேடையில வீற்றிருக்கக்கூடிய பாலு ஐயா உள்பட அனைவருக்கும் இன்றைய தினம் இந்த விதை திருவிழாவுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்தவரையில இந்த மேடையில பேசுறதுக்கு ஒரு தனி தகுதி வேணும். எனக்கு அந்த தகுதி இருக்கிறதா நான் நினைக்கல. இருந்தாலும் கூட ஒரு இரண்டு கருத்துக்களை முன்வைக்கிறது விருப்பத்தோட இந்த மேடையில் நான் இருக்கேன். ஒன்று என்னன்னா, கடந்த காலத்துல நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சுற்றுப்பயணம், தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்துல இயற்கை விவசாயம், விவசாயிகள் அது நாளுக்கு நாள் பெருகி வர்றதை நான் பார்த்திருக்கேன். நான் இயற்கை விவசாயத்தின் மேல ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அது பெருகி வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து தன்னை வந்து அந்த இயற்கை வாழ்வுக்கு தயார்படுத்திக் கொள்வது அப்படின்றதோட தொடங்கி இந்த சமுதாயம் வந்து இந்த பாரம்பரியத்தை விட்டு விலகி போயிட்டு இருக்கு. இந்த சமுதாயத்தை பாதுகாக்கணும், காப்பாற்றணும், எதிர்காலத்தில் அவர்களுக்கு நல்வாழ்வு அளிக்கணும் அப்படின்ற உயர்ந்த எண்ணத்துல இன்னைக்கு இந்த பாரம்பரிய விவசாயம் தமிழகத்தில் வளர்ந்து வந்துட்டு இருக்கு. ரெண்டு தரப்பட்ட விஷயம் இருக்கு. ஒன்று, இயற்கை விவசாயிகள், இயற்கை விவசாயம் அது இன்னைக்கு பரவலாக பெருகி வர்றதை பார்க்க முடியுது. ஆனால் அதுக்கு இணையாக என்ன தேவைப்படுது சொன்னால், அவர்கள் விளைவிக்கக்கூடிய அந்த பாரம்பரிய உணவு வகைகளை அதை பயன்படுத்தக்கூடிய உண்ணக்கூடிய விழிப்புணர்வு மக்கள்கிட்ட வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அந்த ரேஷியோ வந்து வித்தியாசமா இருக்கு. அதனால என்ன ஆகுதுன்னு சொன்னால், இன்னைக்கு பெரும் தியாகத்தோட நான் எப்படி பார்க்கிறேன்னா, இயற்கை விவசாயிகளை சுற்றுப்பயணத்துல ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் அவர்களை நேர்ல அவங்க இடத்துக்கே போய் சந்தித்து அதை பார்க்கக்கூடிய, தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நாமளே ஏற்படுத்தி கொண்டு செய்யும் பொழுது அவருடைய வாழ்க்கையானது ஒரு தவ வாழ்க்கை போல பார்த்திருக்கேன். அப்போ ஒரு ரவுண்டு சுற்றுப்பயணம் முடிச்சு வரும்போது என் மனதில் தோன்றியது, அவருடைய வாழ்க்கையானது தவ வாழ்க்கை மட்டுமில்ல, அந்த கால சித்தர்கள் இருந்தார்களே அந்த சித்தரை போல இந்த கால சித்தர்களாக இயற்கை விவசாயிகளை பார்க்கிறேன். அங்க வந்து பொருளாதார கணக்கீடு கிடையாது, லாப நஷ்ட கணக்கு கிடையாது.
தன்னுடைய முழு மனதையும் செலுத்தி இந்த பிறவியே அதுக்காக தான், அதை எவ்வளவுக்கு எவ்வளவு சிறப்பாக செய்ய முடியுமோ, முழுமையாக செய்ய முடியுமோ, அது ஒரு தெய்வீக வழிபாடாக தன்னையே தெய்வீகமாக உணர்ந்து இந்த சமுதாயத்துக்காக வாழக்கூடிய, இந்த சமுதாயத்துக்கு அந்த நல்ல விஷயம் கொடுக்கக்கூடிய சித்தர்களாக நான் இந்த விவசாயிகளை பார்க்கிறேன். அந்த வகையில இன்னைக்கு மிகப்பெரிய பாக்கியம் அது. இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இயற்கை விவசாயிகள் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொண்டு எண்ணம், சொல், செயல் இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில் யாருக்காவது இருக்குது சொன்னால் அது இன்றைய தினம் நிச்சயமாக நான் சொல்லுவேன். பழகியதுல நிறைய பேர் தொடர்பு வைத்து சொல்லுவேன், இயற்கை அந்த பாரம்பரிய விவசாயிகளுடைய அந்த எண்ணம், அவருடைய சொல், அவருடைய செயல் மூன்றும் ஒரு நேர்கோட்டில் இருக்கிறத இந்த சமுதாயத்துல அந்த பாரம்பரிய விவசாயிகிட்ட நான் பார்க்கிறேன். நான் அங்க அவருடைய உழைப்பு, அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய எண்ணம் மிக உயர்ந்ததாக இருக்கிறது. இவர்களால் தான் இந்த நாட்டில் அந்த பாரம்பரிய உணவு வகைகள் மட்டுமல்ல, இந்த சமுதாயத்துடைய பாரம்பரிய கலாச்சாரத்தையே மீட்க முடியும் சொன்னால் அது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இயற்கை விவசாய சித்தர்களால் தான் முடியும் அப்படின்னு நான் முழுமையா நம்புறேன். ஆனால் ஒரே ஒரு தேவை என்ன இருக்குன்னு சொன்னால், தமிழகத்துல எல்லா பகுதியிலும் தொடர்ந்து வாரந்தோறும் இந்த திருவிழாக்கள் நடந்துகிட்டு இருக்கு. பாரம்பரிய விதை திருவிழா, உணவு திருவிழா இப்படி நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா ஒன்றே ஒன்று நடந்தால் மிக விரைவிலேயே தமிழகத்தை பாரம்பரிய பூமியாக மாற்றிவிட முடியும். அந்த ஒருங்கிணைந்த செயல்பாடு மூலமாக என்னன்னு சொன்னால் அந்த ஒருங்கிணைப்பு மட்டும் தேவைப்படுறத நான் உணர்றேன். எல்லாருடைய அனுபவங்களும் ஒருங்கிணைந்து, நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் ஒருங்கிணைந்து, அந்த செயல்களால் விளைந்த விளைவுகளும் ஒருங்கிணைத்தால் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு மக்கள் கிட்ட ஏற்படும். அப்பொழுது மிக சுலபமாக இந்த விஷயம் அமைய முடியும். நம்ம நாட்டுடைய, குறிப்பாக தமிழகத்தினுடைய இந்த பின்னோக்கி போயிட்டு இருக்கிற இந்த கலாச்சாரமானது அனைத்து வகையிலும் மீட்டெடுக்க முடியும் என்ற கருத்தோடு ஒருங்கிணைப்பு ரொம்ப மிக அவசியம். அதுக்காக இங்க இந்த திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்கள்ல தொடர்ந்து வாரந்தோறும் ஒன்றாக சந்தித்து கலந்து மாதத்துக்கு ஒரு முறை சந்திப்பது நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் தனித்தனியாக நடப்பது பதிலாக அத்தனை பாரம்பரிய விவசாயிகளும் அந்த விவசாயத்தின் அந்த அமைப்புகளுடைய தலைவர்கள், பொறுப்பாளர்கள் அவர்கள் தொடர்ந்து ஒருங்கிணைந்து திட்டமிட்டு செயல்படுவதானால் வெகு விரைவிலேயே தமிழகத்தை மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வர முடியும் என்ற கருத்தை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மகிழ்ச்சி, வணக்கம். இப்பொழுது இந்த நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு.
இந்த நாம இங்க வந்திருக்கவங்களுக்கு விழிப்புணர்வு தேவையில்லை. விழிப்புணர்வு இருக்கிறதுனால தான் நம்ம இங்க வந்திருக்கோம். ஆனால் இந்த விழிப்புணர்வை நீ சமுதாயத்துல எல்லா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த வகையில இந்த ஒரு உறுதிமொழி இருக்கு. இந்த உறுதிமொழியை நாம எடுக்கிறது, நாம ஆல்ரெடி எடுத்ததுதான் உறுதிமொழியை. ஆனால் என்ன உறுதிமொழி? இது தமிழகத்தில் உள்ள அத்தனை நபர்களும் இந்த உறுதிமொழி ஏற்கணும். அதை சூழலை உருவாக்கணும் நாம. அதுக்கு தொடக்கமாக ஒரு நிமிடம் இந்த உறுதிமொழியை வாசிக்கிறேன். நாம் அனைவருமே இந்த உறுதிமொழி ஏற்போம். இந்த அட்டை நமக்கு கிடைக்க கிடைக்கும். இதை கையில வைத்துக் கொண்டு நம்ம நம்ம பகுதிகளில், ஊர்களில், மாவட்டங்கள்ல அனைத்து மக்களையும் இந்த உறுதிமொழி ஏற்க வைக்கும் மூலமாக மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை உண்டாக்க முடியும் அப்படின்னு நம்புறோம். இப்பொழுது இந்த உறுதிமொழியை நாம் வாசிப்போம். அனைவரும் எழுந்து நின்று நாம் இந்த திருப்பி சொல்லுவோம். பாரம்பரியத்தை மதிப்போம், பாதுகாப்பாக வாழ்வோம். பெருமைமிக்க நமது பாரம்பரிய வாழ்க்கையையும் பாரம்பரிய உணவு முறையையும் நன்கு உணர்ந்து நான் உறுதியேற்பது என்னவென்றால், நல்ல வாய் திறந்து சவுண்டா சொல்லுவோம், தமிழகம் முழுக்க கேட்கட்டும் நாம் சொல்றது. குறுகிய காலம் அதிக மகசூல் என்ற பெயரில் மரபணு மாற்றப்பட்ட தானியங்களால் ஆரோக்கியத்தை இழந்து நோயாளி வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க இனி படிப்படியாக பாரம்பரிய இயற்கை உரத்தினாலான தானியங்களாலான சத்து நிறைந்த உணவையே அன்றாட உணவாக்க உறுதியேற்பதோடு கடும் உழைப்பினாலும் தியாகத்தினாலும் விவசாயம் செய்து பாரம்பரிய உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து நமக்கு அளித்து வரும் நெஞ்சுரம் கொண்ட அந்த விவசாயிகளுக்கு நன்றியையும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். பாரம்பரியத்தை மீட்போம், பாதுகாப்பாக வாழ்வோம். இதை எப்பவும் கையில வச்சுக்கிட்டு நாம பிரிண்ட் எடுத்து மக்கள்கிட்ட பரப்புவோம். இதன் மூலமாக விரைவிலேயே தமிழகம் பாரம்பரிய உணவு மட்டுமல்ல, கலாச்சாரம் மிகுந்த ஒரு நாடாக மாறி இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய தமிழகமாக இதை உருவாக்குவோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு மகிழ்ச்சி கூறி விடைபெறுகிறேன். மகிழ்ச்சி, வணக்கம்.